சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு ஆறு டு ஏழாவது கிலோமீட்டரில் கூடிய விரைவில் மாநகராட்சி கூட இணைக்கக்கூடிய ஒரு பிரைம் லொக்கேஷனில் வீடுகள் மத்தியில் குறைவான விலையில் வந்திருக்க ஒரு ரெசிடென்ஷியல் ஃப்ளாட் தான் இன்றைக்கி நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடு மற்றும் வீட்டு மனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நனவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலை டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்தநாயக்கன்பட்டி போகிற மெயின் ரோட்டில் D P C பாலிடெக்னிக் அடுத்து அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ரெண்டாயிரம் சதுரடி, நீளம் அகலன்னு பார்த்தா நாற்பதுக்கு ஐம்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. தெற்கு பத்து மாதிரி வீட்டு மனை இது சவுத் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. குறைவான விலையில் ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஏற்ற இடம். சுற்றியும் பாருங்கள், பில்டிங் பாருங்கள், எல்லாமே எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்கள். வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். பர் சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூறுபா தான் சொல்கிறாங்க. வித் அப்ரூவ்டோட இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சரியான இடம்னு கூட இந்த இடம் சொல்லலாம். ஏன்னா வாங்கும் போது நீங்கள் வந்து குறைவான விலையில தான் வாங்குறீங்க. அதனால இதனோட விலை வந்து அப்படியே டபுள் ஆகிறதுக்கு ஒன்று டு ரெண்டு வருஷமே போதும். இது வந்து நான் சும்மா சொல்லிங்க, இவ்வளோ வீடுகள் மத்தியில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். குறைவான விலையில் வீடுகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி குறைவான விலையில் வந்திருக்க வீட்டு மனையெல்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டிக்க முடியும். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டிக்க முடியும். காலி இடம் வாங்குறதுக்கு மிக முக்கியத்துவம் கொடுங்க. இது மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டுக்கு மீண்டும் எல்லாம் இந்த இடத்துல வந்து கிடைக்காது. இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.